நேரடியாக திமுக இந்த தாக்குதலில் இறங்க முடியாது என்பதால் அந்த கூலிப்படை, முதன்மை கூலிப்படையான விசிகாவை வைத்து என் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள்.
என் சொல் பேச்சு கேட்டு இவ்வளவு மரியாதை வாங்கிட்டு வந்திருக்கேன்னா நீ தாண்டா நான் பெக்காத புள்ள.
அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு தனி மனுஷன், ஒரு தனி மனுஷனை எதிர்ப்பதற்கு 4 சிறுத்தை குட்டி.
அப்படி என்ன ராஜா நீ செஞ்ச?
பார்த்தா அழுதுருவீங்க.
அழுதுருவனா?
ஆனந்த கண்ணீர் விடுவீங்கன்னு சொல்றேன்.
அப்படியா?
அவர் கையில பாக்கெட்ல ஒரு சின்ன ஒரு பாதுகாப்புக்கு ஒரு சின்ன கத்தி வச்சிருந்திருக்காரு. அந்த கத்தியை பாக்கெட்ல இருந்து எடுத்த உடனே எடுத்தேம்பாரு ஓட்டம். போலீஸ் ட்ரைனிங்ல கூட இப்படி யாரும் ஓடலையே அப்படின்னு ஓடிட்டாங்க. நிக்க வேண்டியதானே, சண்டை போட நிக்க வேண்டியதானே. நான் ஒருத்தனை அடிப்பதுக்கு 4 பேரா, நீ ஒண்டி ஒண்டி நின்றுக்கணும். வாங்க ஏர்போர்ட் முடிச்சுட்டு தனித்தனி நின்று தான் கூட பரவாயில்ல.
ஏய்யா இந்த மாதிரி ஒரு புள்ளைய பெற்றுட்டு எங்க மூஞ்சிலேயே காரி துப்புறியா நீ?
4 சிறுத்தை குட்டியும் பிராண்டுது. அதுல இவர் வந்து கொஞ்சம் பெல்ட் பேண்ட் எடுத்து இப்படி போட்டுட்டு கிளம்புன உடனே ஒருத்தன் அடிச்சு புரண்டு தரல உழுறான். கேட்டா அடங்க மறு அத்துமீறி திமிரி எழுவான்.
உன்னால என் மயிரை வந்து புடுங்க முடியுமாப்பா? திருட்டு பயல வந்து கல்லு விடுற.
சலாம் இப்படி வாடி, வா செல்லாம், இப்படி வா, வந்து நில்லு வா.
இதோ இருக்கிற அந்த கள்ளக்குறிச்சியில ஒரு 50 அடி 60 அடியில கொடி வைக்கிறான். நீ ஏத்திட்டு போன உடனே அந்த கொடியை இழுத்து இழுத்து ரெவன்யூ கடாசுது, உடைச்சு போடுது. என்ன புடுங்கிட்டியா?
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
இவன் அல்ல கைப்பா அல்ல கைனா எடுப்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமா போடுறவன்.
ஒத்த மீச மட்டும் பெருசா வச்சிருந்தா
நீ என்ன சாதிச்சிட்டேன்னு மீசிய மூஞ்சி பூரா ஒழுக விட்டுருக்க. நீ சாதிச்சதெல்லாம் என்னடா?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
திருமாவளவன் சில வேளைகள்ல தனியா லுங்கி கட்டிக்கின்னு 2 மணிக்கு சில இடங்களுக்கு வராரு.
ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
ஆட்டோவில் ஒண்டியா. அப்போது நான் நினைச்சேன்னா லுங்கி அவுக்கலாம்ல.
ஐயோ என்ன வேட்டிங்க?
ஒன்றரை வேட்டினா மூட்டை ஆத்து வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு ஒன்னே கால் வேட்டி வாங்கிட்டு போடா.
எல்லாரையும் வந்து அடிக்கலாம்னா உன் தலைவர் நைட்ல தனியா வராரு, நான் கூப்பிட்டு அடிக்கட்டுமா? நான் கூப்பிட்டு கேட்கட்டுமா?
எப்பா நீ எனக்கு தெரியாம போச்சுப்பா. ஏதோ குடிச்சுட்டு வாயில வந்தாலும் உளறிவிட்டு என்ன மன்னிச்சுக்கிட்டாமே. மன்னிச்சுக்கப்பா.
அப்போ சார் விமர்சனம் பண்றேன் விமர்சனம் பண்றேன்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் சொல்றேன்.
25 வருஷமா என் மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த என் குடும்ப ரகசியத்தை உன்கிட்ட சொல்லியிருக்கேன். இது நமக்குள்ளதான் இருக்கணும். கடுகளவு வெளியே கசிஞ்சா கூட உன் முதலாளியை நீ உசுரோட பார்க்க முடியாது.
ஒரு கவிதா என்ற பெண் எல்லா காவல் நிலையங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் என்னை திருமாவளவன் கெடுத்துறாரு கெடுத்துறாரு கெடுத்துறாரு.
இங்க ஒரு சார் வந்து எனக்கு எடுத்துட்டாரு.
Array சின்ன கண்ணு இங்க பாருடா, கெடுத்து விட்டு ஊரை கூப்பிடாத, காப்பாத்தா.
என்னை நம்பி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு அதை கொடுத்தாரு இதை கொடுத்தாரு, என் சொத்துக்களை எல்லாம் அபகரித்து விட்டார் அப்படின்லாம் அந்த பொண்ணு சொல்லிச்சு. இன்னைய வரை இந்த மூர்த்தி இந்த இப்ப பேசுறேன்னு, இதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அதை பத்தி நான் பேசியிருப்பேனா?
மானம் கிட்டவ தானடா நீ.
திருமாவளவன் சொல்றாரு, கருத்தை எப்படி கருத்தால் எதிர்கொள்ளும்னு அமைப்பாய் திரள்வோம்னு அவர் எழுதிய புத்தகம். அடுத்தவர்களின் கருத்துக்கள் எதிரானதாகவோ கடுமையானதாகவோ இருக்கலாம், உண்மைக்கு புறம்பானதாக உடன்பாடு இல்லாததாகவோ இருக்கலாம். ஆனாலும் அத்தகைய கருத்துக்களை வெளிப்படுத்தவே கூடாது என அடக்கி ஒடுக்குவது ஜனநாயகம் ஆகாது. இந்த புத்தகத்தில் எழுதியிருப்பதற்கும் அண்ணன் திருமாவளவனுடைய அரசியலுக்கும் துளியிலும் சம்பந்தம் கிடையாது.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
என்னோடு நீங்கள் அந்த சகிப்புத்தன்மையோடு பயணிப்பீர்களே ஆனால் உங்கள் கனவு நனவாகும். கொள்கை வெல்ல களமாடுவோம். கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம் என்கிற அரசியலை நம்மால் வென்றெடுக்க முடியும்.
bjp யின் முன்னாள் தமிழ்நாட்டின் மாநில தலைவர் வீட்டுக்கு வெள்ளை அடித்து கொடுத்த நீ சனாதனிகளின் கைக்கூலியா நானா?
மாட்டினாடா மானஸ்த.
நான் இந்து, எங்க அம்மா இந்து, என் கட்சியில 90% இந்து அப்படின்னு சொன்னவன் சனாதனவாதியா நானா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நேரடியா ஒரு ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கலாமா?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
நீ வந்து சனாதனத்தோடு கூட இருக்கியா, நான் இருக்கிறேன்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் நீ தலித்துன்னு சொல்லி சனாதனவாதியா இருக்கிற, நான் ரெட்டமலை சீனிவாசன் பேரை சொல்லி சைவனா இருக்கிற இன்னை வரையும்.
ஏய் அப்படி உனக்கு நல்லது தானே பண்ண, ஓப்பனிங்க உள்ள தள்ளி விடுற.
அப்படிதான் அதை தான் சொல்றாரு. ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாசர் பண்டிதர் பேரெல்லாம் வச்சு பிழைப்பு நடத்துறீங்க அப்படின்றார்.
இவர் யாரை வச்சு பொழப்பு நடத்துறான்? இவர் வந்து பெரியார், அண்ணா, கலைஞர், stalin, udhayanidhi, இன்பநிதி, அதை வச்சு பொழப்பு நடத்துறாரா?
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
அப்போ உனக்கு ஒண்ணு, எங்களுக்கு ஒண்ணு.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலரி அடிக்கிறேன். உனக்கு தக்காளி சட்னி, நான் என்ன இட்லி ஆகாரமா பண்ணிக்கிட்டு பொச.
நாங்க மட்டும் இல்லைன்னா கரண்ட் இல்லாத பல்பு. இந்த பறையர் என்ற சமூகம் மட்டும் இல்லைன்னா திருமாவளவன் ஒரு வெத்து வேட்டு. திமுகவில் எங்கன்னா கொடி பிடிச்சிக்கின்னு போஸ்ட் ஒட்டிக்கின்னு தலைவர் வாழ்க, மாவட்ட செயலாளர் வாழ்க அப்படின்னு கத்திக்கின்னு இருப்பார்.
வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்,
கருணாநிதி வாழ்க, stalin அதையும் அப்ப இப்பயும் அதை தான் சொல்றாருன்னு வச்சுங்க.
உங்களுக்கெல்லாம் ஒரு மீச, முதல்ல அதை எடுங்க.
அதால இவருக்கு எப்பெல்லாம் இவங்க வராங்களோ இவருக்கு வந்து இவர் அவுத்து விட்ட நாய் மாதிரி ஆயிடுவார். போறவனா வரவனா பங்களா விட்டு நாய் அவுத்து விட்டா எப்படி கடிக்கும்?
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
சார், அவர் ஒரு தடவை நாயின்னு சொன்னதுக்கு நீ ஒவ்வொரு தடவையும் நாய் நாயின்னு சொல்றீங்க.
சொல்லுவேங்க, சொல்லுவேன். என்ன இப்போ
அதுக்குன்ட்டு ஒரு மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்குது இல்ல?
என்ன மயிர் நாகரிகம்? அவன் எதுல சொல்லணும் அதை தான் நானும் சொல்றேன்.
பாக்குற துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
மேடையிலே இன்னொன்னும் திருமாவளவன் அவர்கள் பதிவு பண்றாரு, பல ஆயிரம் பேருக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், ஆனா எனக்கு கல்யாணம் பண்ணி தெரியாது, நான் நொண்டியா முடமா அப்படின்னு கேட்டார்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது வா.
இல்ல, இப்போ திருமாவளவன் கல்யாணம் பண்றது தான் இந்த நாட்டுக்கு பிரச்சனையா? உன்னை யார் கல்யாணம் பண்ணி வேணான்றா? அப்போ கல்யாணம் பண்ணியிருக்கிற stalin, கல்யாணம் பண்ணி 2-3 கல்யாணம் பண்ண கருணாநிதி அவர்கள், stalin அவர்கள், udhayanidhi அவர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க?
மல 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 மல.
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது.
சரி சரி, இப்ப கல்யாணம் பண்ண இப்ப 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 பண்ணுவோமா? நான் கூட எங்க சொந்தக்காரர் வந்து ஒரு பொண்ணை பார்த்து என் தலைவருக்கு ஒரு திருமணத்தை பண்ணிட்டுமா?
ஆர்வம் இருக்கு, ஆனா ஆற்றல் இருக்கான்னு பார்க்கலாம்.
முதல்ல உன் வயசுக்கு ஏத்த பொண்ணு இருக்குதான்னு பார்க்கலாம்.
இப்போ எங்களால தானே எந்த சமூகம், அதாவது பறையர் சமூகத்துக்கு விடுதலைக்காக தானே நீ கல்யாணம் பண்ணாம இருந்த.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நாங்களாம் விடுதலை ஆயிட்டோம், எங்கள் விடுதலைக்கு பாதுபட்ட நீ இருட்டறையில் இருக்க, நான் ஏற்பாடு பண்ணி தட்டமா ஒரு பொண்ணை, அவரோட வயசுக்கு ஏற்ற மாதிரி கல்யாணம் ஆகாத பொண்ணை பண்ணுவோமா? கல்யாணத்தை பண்ணுவோமா சார்?
இதோ வந்துட்டேன்.
இந்த சமூகத்திற்காக, இந்த சமூகத்தின் விடுதலைக்காக என்னுடைய உணர்ச்சிகளை அடக்க நான் ஊசி போட்டுக்கொண்டு இந்த சமூகத்துக்கு வேலை செய்யறேன்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
எதுக்கே ஊசி போட்டு ஊசி போட்டு அதை அடக்கிற? அதுதான் திமிருது, திருப்பி அடிக்கணும்னு தோணுது இல்ல, அது அடங்க மறுக்குது இல்ல, எதுக்கு அதை ஊசி போட்டு அடக்கிற? விடு.
இப்போதைக்கு வந்து bjp போன்ற சனாதன சக்திகள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது, அதற்காக திமுகவோட இந்த கூட்டணி.
ஏற்கனவே இந்த கட்சியில மூஞ்சியை பார்த்து சேர்த்துக்கிட்டதே பெரிய விஷயம். அது போக அவன் கையை காலை பிடிச்சி கெஞ்சி இந்த வட்ட செயலாளர் பதவியை வாங்கியிருக்கேன்.
முதல்ல bjp அழிக்கணும் அப்படின்னா முதல்ல திமுகவை நாம வந்து அப்புறப்படுத்தணும்.
என்ன என்ன தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க பார்த்தா.
இன்றைக்கு திமுக தான் bjp தமிழகத்தில் வளர்த்து கொண்டு இருக்குது. இன்னும் ஒரு 4 ரைடு விட்டோம், bjp திமுக ஒன்று அப்படின்னு இவங்க சொல்லிடுவாங்க.
டேய், இந்த மூத்திர சந்துக்குள்ள வச்சு ஒரு 11 பேர் அடிச்சுக்கிற அந்த குரூப் தானே நீ? கரெக்டா கண்டுபிடிச்சீங்க ஏட்டையா.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.